Hello friends, welcome to Velrajan Crime Diaries. யூஎஸ்ல இருக்க டெக்சாஸில் அமரில்லோங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் 2014ஆம் வருஷம் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி ஹீலியம் ரோடுங்கிற ஒரு டெசர்டட் ரோடுக்கு பக்கத்தில் ஒரு பிளாக் கலர் எஸ்யூவி காரை யாரோ பார்க் பண்ணியிருக்காங்க. டிராஃபிக்கை பிளாக் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால அந்த ஹீலியம் ரோடில் போகிற எல்லா பயணிகளுக்குமே அது ரொம்பவே இடைஞ்சலாக இருக்குது. அதில் ஒரு நபர் இறங்கி இந்த எஸ்யூவி காருக்கு பக்கத்தில் போய் பார்க்கும்போது அதுக்கு பக்கத்தில் ஒரு மனிதனோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாரு. உடனே பதட்டமான அந்த ஏரியாவில் பயணம் செய்கிற எல்லாருமே போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அடுத்த ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளேயே போலீஸ் அந்த கிரைம் சீனுக்கு வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அந்த எஸ்யூவி காருக்கு பக்கத்தில் ஒரு மனிதனோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மனிதனுக்கு சொந்தமான எந்த பொருளும் காருக்குள்ளேயும் இல்லை, அந்த இறந்த உடலுக்கு பக்கத்துலேயும் இல்லை. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது மேபி இந்த நபரை யாரோ கொள்ளையடிக்க முற்பட்டிருக்காங்க. அப்போ அந்த ராபரி கான் ராங்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நபர் இவங்கிட்ட பொருட்கள் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சதுக்கு அப்புறம் இந்த நபரை கொலை பண்ணிருக்கலான்ட்டு போலீஸ் அவங்க விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. Because இந்த நபருக்கு சொந்தமான எந்த விதமான பொருட்களும் அந்த ஏரியாவில் இல்லைங்கிறதுனால கொலை செய்யப்பட்ட இந்த நபர் யாருன்னு இனிஷியலாக போலீஸுக்கு தெரியல. அப்படி கொலை செய்யப்பட்ட இந்த நபர் யாரு, இந்த கார் யாருக்கு சொந்தமானதுன்னு போலீஸ் விசாரணை பண்ண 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 பல விதமான அதிர்ச்சியான தகவல்கள் வெளியில வருது. நம்ம நிறைய கேசஸ்ல பார்த்துருப்போம், எந்த ஒரு கிரைம் கேஸ்லையும் கிடைக்கிற ஒவ்வொரு தடயங்களுமே போலீஸுக்கு அந்த கேஸை சால்வ் பண்றதுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கிரைம் சீனில் கிடைக்கிற தடயங்களையும் தாண்டி இப்போ ஒரு கேஸில் ஒரு சஸ்பெக்டாக ஒரு நபரை போலீஸ் விசாரிக்கிறாங்களே, அது அந்த வழக்கில் விசாரணையில் ஒரு மிக முக்கியமான அங்கமாக இருக்கும். Because ஒரு திறமையான டிடெக்டிவாக இருந்தாங்கன்னா ஒரு சஸ்பெக்டை விசாரிக்கும் போது அவங்கிட்ட கிடுக்குப்பிடியான கேள்வி போட்டு அவனோட வாயிலிருந்தே பல எவிடன்ஸை கலெக்ட் பண்ண முடியும். சில சமயம் இந்த சஸ்பெக்ட் என்ன பண்ணுவாங்க, உண்மையிலே அவன் தான் கொலை பண்ணியிருப்பான்னு வச்சுப்போம். அவன் போலீஸ் கிட்ட ஜஸ்ட் ஒரு ஆன்சர் சொல்லுவான். அதுக்கப்புறம் அதுலேருந்து அவங்க ஒரு கொஸ்டின் கேட்கும்போது அவன் முன்னாடி சொன்ன ஆன்சரை கவர் பண்ணுறதுக்காக இன்னொரு ஆன்சர் சொல்லுவான். இப்போ மூணாவது கேள்வி கேட்கும்போது அவன் கடைசியாக ரெண்டு கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் சொன்னானா அதை மைண்டில் வச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மூணாவது ஆன்சர் சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி போலீஸ் அவனை கிடுக்குப்பிடி போட்டு விசாரிச்சாங்கன்னா இந்த இன்சிடெண்ட்டை பற்றியும் அவன் பண்ண கிரைமை பற்றியும் நிறைய தகவலை அவனே அவனோட வாயிலிருந்து சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த கேஸ்ல போலீஸ் 2-3 சஸ்பெக்டை விசாரிக்கிறாங்க. அதுல ஒவ்வொரு சஸ்பெக்ட் கிட்ட விசாரிக்கும் போது போலீஸ் கேட்கிற கேள்வியிலேருந்து இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆன அந்த கிரிமினலே அவனோட வாயிலிருந்து அவனையும் அறியாம பலவிதமான அதிர்ச்சியான தகவல்களையும் எவிடன்ஸையும் போலீஸ் கொடுத்திருக்கான். அப்படி போலீஸ் சஸ்பெக்ட் கிட்ட இருந்து என்ன மாதிரி திறமையா இன்வெஸ்டிகேட் பண்ணி என்ன மாதிரி விஷயங்களை அவனோட வாயிலிருந்து வாங்கினாங்க, அந்த எஸ்யூவி கார் யாருக்கு சொந்தமானது, கொலை செய்யப்பட்ட அந்த நபர் யாரு, அந்த கொலைகாரனை பிடிச்சாங்களாங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச யூஎஸ்ல இருக்க டெக்சாஸ்ல நடந்த ஒரு வித்தியாசமான வேற லெவல் ட்விஸ்டட் கேஸை பத்தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். 1981ஆம் வருஷம் யூஎஸ்ல இருக்க ஒக்லஹாமா ஸ்டேட்ல தான் ராபின்கிற ஒரு பெண் குழந்தை பிறக்குது. கொஞ்ச நாள் தன்னோட அம்மா அப்பா கூட அந்த ஒக்லஹாமா ஸ்டேட்ல இருந்ததுக்கு அப்புறம் சில வருடங்கள் கழிச்சு 1995ஆம் வருஷம் டெக்சாஸ்ல இருக்க அம்ரிலோ அப்படிங்கிற இந்த ஊருக்கு மைக்ரேட் ஆகி வர்றாங்க. அவங்க அப்பாவோட பிஸ்னஸ் அண்ட் அவரோட வேலை நிமித்தமா இந்த ஊருக்கு மாறி வர்றாங்க. வந்த இடத்துல இந்த ஊர்லேயே ஸ்கூல் படிப்பு, காலேஜ் படிப்பு எல்லாத்தையுமே இவங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் தன்னோட கல்லூரி படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த Robin வேலை தேடிட்டு இருக்க கொஞ்சம் அந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்ல வெயிட்ரஸாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி அவங்க வெயிட்ரஸாக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த ஜெர்மி அப்படிங்கிற ஒரு நபர் கூட இவங்களுக்கு பழக்கம் ஏற்படுது. ஃபர்ஸ்ட் ஒரு நண்பர்களாக பழகுறாங்க, அப்புறம் காதலர்களாக மாறுறாங்க. பல நாள் டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இது ராபினோட அம்மாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்கு. Because தன்னோட பொண்ணு அவ்வளோ சீக்கிரம் யார் கூடயும் இந்த மாதிரி காதல் வலையில விழுக மாட்டா. ப்ளஸ் இவ்வளோ சீக்கிரம் ஒரு நபரோட அவங்களுக்கு பாண்ட் ஏற்பட்டது அவங்க அம்மாக்கே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உண்டு பண்ணுது. பட் அப்படி இருந்தாலும் அவங்க அம்மா என்ன ஃபீல் பண்றாங்க, that's okay, தன்னோட பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு, அவ ஒரு சரியான நபர் தான் தேர்ந்தெடுத்திருப்பா, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லி வாழ்த்துறாங்க. ஒரு பல வருடங்கள் டேட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் ஃபைனலாக 2005ஆம் வருஷம் Robin அண்ட் ஜெர்மி அப்படிங்கிற இந்த தம்பதிகள் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அடுத்தடுத்து அவங்களுக்கு 2 குழந்தைகள் பிறக்குது. ஸோ காதலிக்கிறாங்க, திருமணம் பண்றாங்க, குழந்தைகள் ரெண்டு பேருமே நல்ல வேலை பார்க்குறாங்க, பண ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க குடும்ப வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு. நம்ம தான் எவ்வளோ கேஸில் பார்த்துருக்கோமே, ஒரு குடும்பம் நல்ல சந்தோஷமா போயிட்டு இருந்தா ஒரு மிகப்பெரிய ஆப்பு பின்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்படி இந்த குடும்பம் சந்தோஷமா போயிட்டு இருந்தா கூட ஜெர்மியோட வேலையில கொஞ்சம் பிரச்சனை வருது. ஈவன் இந்த ராபினோட வேலை பார்க்குற இடத்துலையும் பிரச்சனை வரும்போது இவங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு கிடைக்காம அந்த குடும்பம் பண ரீதியா ஒரு கஷ்டத்துல இருக்காங்க. அதுவும் 2 குழந்தைகளை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஜெர்மி மட்டும்தான் கொஞ்சம் வேலை பார்க்குறாரு, குறைவான ஒரு இன்கம் மட்டும்தான் கிடைக்குது. அதை வச்சு இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ரெண்டு பேருமே ஒரு கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அப்போ ஜெர்மி அண்ட் ராபின்ங்கிற தம்பதிகள் என்ன பண்றாங்க, தங்களோட மன அமைதிக்காக அடிக்கடி சர்ச்சுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அங்கே போய் நிறைய ப்ரேயர்ல இன்வால்வ் ஆகுறாங்க. ஈவன் நிறைய சர்ச் ஆக்டிவிட்டியில கூட இன்வால்வ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சர்ச்சுக்கு போகும்போது அங்க கேட்டி அப்படிங்கிற ஒரு டீனேஜ் பொண்ணோட பழக்கம் ஏற்படுது. கேட்டி அப்பதான் காலேஜில் லா படிச்சுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேட்டி இவங்க ரெண்டு பேத்துக்குமே நல்ல ஃப்ரெண்டாக மாற ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சர்ச்சில் மீட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் குடும்ப ரீதியான ஒரு தொடர்பு ஏற்படுது. அடிக்கடி கேட்டி இந்த தம்பதிகளோட வீட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வரும்போது இந்த டீனேஜ் பொண்ணு கேட்டிக்கும் இந்த கணவர் ஜெர்மிக்கும் ஒரு நண்பர்கள் தாண்டிய ஒரு உறவு வர ஆரம்பிக்குது. ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே ஒரு பயங்கரமான அட்ராக்ஷன் வர ஆரம்பிக்குது. அந்த அட்ராக்ஷன் நாளடைவில் காதலாக மாற ஆரம்பிக்குது. கேட்டியை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஜெர்மி திருமணமான நபராக இருந்தால் கூட எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, நான் லவ் பண்ணுறேங்கிற மாதிரி பண்ணுறாங்க.
இந்த ஜெர்மியோட பர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துக்கிட்டா, எனக்கு என்னோட திருமண வாழ்க்கை போர் அடிக்குது, எனக்கு 2 குழந்தைங்க இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, எனக்கு என்னோட காதலி தான் முக்கியம்ன்ட்டு கேட்டியை வெறித்தனமாக காதலிக்க ஆரம்பிக்கிறாரு. இவங்க 2 பேத்துக்கும் இடைப்பட்ட தொடர்பு ஒரு நாள் அவங்க மனைவி ராபினுக்கு தெரிய வரும்போது பயங்கரமாக ஷாக் ஆயிட்டாங்க. Because ஒரு நல்ல ஃப்ரெண்டுன்னு நம்பி தான் நான் வீட்டுக்குள்ளே விட்டேன், பட் என்னோட கணவரையே அந்த பெண் அபகரிச்சிட்டா, மேலும் என்னோட கணவர் எனக்கு ஒரு மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்டாருன்னு பயங்கரமான கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இதுக்கு மேலே இந்த ஜெர்மி கூட என்னால் வாழ முடியாதுன்ட்டு Robin ஜெர்மிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிறாங்க. பட் இவங்க டிவோர்ஸ் வாங்கினது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான பீரியட். Because அவங்களுக்கு அப்போ சரியான வேலை இல்லை. அதனால டிவோர்ஸ் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் இருக்கிறதுக்கு ஒரு சரியான இருப்பிடம் இல்லாமல் இந்த Robin தன்னோட அம்மா அப்பா கூட போய் ஒரு வீட்டில் வசிக்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட 2 குழந்தைகளையும் கூட கூட்டிட்டு போயிட்டாங்க. தன்னோட மனைவி குழந்தைகள் போனதுக்கு அப்புறம் இந்த ஜெர்மி ஜஸ்ட் ஒரு 1 வீக் கூட தாமதிக்காம உடனே கேத்திங்கிற இந்த டீனேஜ் பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறாரு. 2 பேரும் இவங்க இதுக்கு முன்னாடி எந்த வீட்டில் இருந்தாங்களோ அந்த வீட்டிலே ஜெர்மி தன்னோட புது மனைவியோட அவரோட வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. பட் இவங்களுக்கு என்னதான் திருமணம் ஆனா கூட தன்னோட முன்னாள் மனைவி மேலேயும் தன்னோட குழந்தைகள் மேலேயும் இவருக்கு ஒரு சின்ன ஒரு அஃபெக்ஷன் இருக்கு. மேபி ஒரு சின்ன இரக்கம் கூட வச்சுக்கலாம். இந்த ஜெர்மி அடிக்கடி தன்னோட முன்னாள் மாமனார் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு அங்க தங்கியிருக்க தன்னோட மனைவியும் தன்னோட குழந்தைகளையும் போய் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. Because Robin வேலை இல்லாமல் கஷ்டப்படுறதுனால இந்த ஜெர்மி தான் அவங்களுக்கு பணம் கொடுத்து அவங்களோட வாழ்க்கையை ஜஸ்ட் அட்லீஸ்ட் அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையை எடுத்துட்டு போறதுக்கு அவர் கொடுக்குற பணம் தான் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. பட் இந்த கேத்தி இதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, அவ வேணான்னு சொல்லிட்டு தான் இவன் நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இப்போ திரும்ப அவ வீட்டுக்கு போகிறான், தன்னோட குழந்தைகளை பார்க்க போறான்ட்டு கேத்திக்கு இது பயங்கரமான கோபம் வருது. இதனால கேத்திக்கும் ஜெர்மிக்கும் அடிக்கடி சண்டை வருது. உன்னோட குழந்தைகள் அப்படின்னா நீ ஒரு ஜீவனாம்சம் கூட அவங்க படிப்புக்கு உதவி செய்ய, நீ எதுக்காக அவங்க வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கேன்னு இந்த தம்பதிகளுக்குள்ள ஒரு நிறைய பிரச்சனை வருது. இது எல்லாத்தையும் தாண்டி அதாவது Robin தன்னோட அம்மா அப்பா வீட்டில் இருக்காங்கல்ல, அந்த ஸ்ட்ரீட்ல தான் இந்த ஜெர்மி அண்டு கேத்திங்கிற தம்பதிகளும் புதுசாக வீடு மாறி போகிறாங்க. ஸோ இவங்க 2 பேரும் ஒரே ஸ்ட்ரீட்டில் இருக்கிறதுனால டெய்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. கேத்திக்கு இந்த ராபினை பார்த்தா பிடிக்கல, ராபினுக்கு கேத்தியை பார்த்தா அதை விட கோபம் வருது. தன்னோட வாழ்க்கையை இந்த பொண்ணு தான் சீரழிச்சிட்டானே. 2 பேரும் டெய்லி பார்த்துக்கிறாங்க, கோவப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேத்திக்கும் ஜெர்மிக்கும் இடையில நிறைய சண்டை வருது. இப்படி இவங்க வாழ்க்கையே ஒரு குழப்பமான சூழ்நிலை போயிட்டு இருக்கு. இப்படி ராபினோட வாழ்க்கையில இவ்வளவு குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவும் போது 2014 வருஷம் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி தன்னோட 2 குழந்தைகளையும் போய் பெட்ல தூங்க வச்சுட்டு நைட்டு ஒரு 8, 8:30 மணி இருக்கும். தன்னோட அம்மா அப்பா கிட்ட இவங்க என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, நான் என்னோட ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த Robin கிளம்பி போறாங்க. நைட்டு ஃபுல்லாக இந்த Robin வரல. ஈவன் அவங்க அம்மா அப்பா கூட மிட் நைட்டில் எழுந்து பார்க்கும்போது Robin வீட்டுக்கு வரலன்னு ஃபீல் பண்ணுறாங்க. பட் சில சமயம் அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் தங்குனதுனால சரி மார்னிங் வந்துருவான்ட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. காலையில் 8 மணி 9 மணி வரைக்கும் இந்த Robin வரலன்னு சொல்ல விட்டு அவங்களுக்கு ஒரு பதட்டம் வருது.
தங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்க முன்னாள் கணவர் ஜெர்மிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, கேத்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இவங்களோட சில க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பட் யாருக்குமே இந்த Robin எங்கே போனாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. ஸோ ஒரு 10 மணி ஆகுது, 10:30 மணி ஆகுது. இதுக்கு மேலே டிலே பண்ணா ரிஸ்க்னு தன்னோட பொண்ணு மிஸ் ஆயிட்டானே இந்த ராபினோட அப்பா போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணுறாரு. இந்த டயத்தில் தான் காலையில் ஒரு 11 மணிக்கு அந்த ஹீலியம் ரோடுங்கிற ஒரு டெசர்டட் ரோடில் ஒரு பிளாக் கலரில் ஒரு எஸ்யூவி காரை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த காருக்கு பக்கத்தில் ஒரு நபரோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. போலீஸை பொறுத்த வரைக்கும் கொலை செய்யப்பட்ட அந்த நபர் யாருன்னே அவங்களுக்கு தெரியல. Because அதை சுற்றி எந்த ஒரு ஐடென்டிட்டியும் அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ ஹீலியம் ரோடில் இந்த மாதிரி ஒரு எஸ்யூவி கார், அதுக்கு பக்கத்தில் ஒரு சடலம் இருக்குது அப்படிங்கிற தகவல் காட்டு தீ மாதிரி பரவ ஆரம்பிக்குது. ஈவன் டிவி நியூஸ் பேப்பரில் எல்லாத்துலேயும் இதை பற்றி ஆர்டிக்கல் எழுத ஆரம்பிக்கிறாங்க. சாயங்காலம் 3 மணி இருக்கும். இந்த ராபினோட அப்பாவுக்கு அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இந்த மாதிரி ஆர்டிக்கல் ஒன்று வந்திருக்கு, அது நம்ம காணாமல் போன ராபினோட கார் மாதிரி இருக்குன்னு சொல்ல விட்டு இப்போதான் நியூஸ் ஆர்டிக்கல் பார்க்க விட்டு அந்த கார் எல்லாத்தையும் பார்க்க விட்டு ராபினோட அப்பா அம்மாவுக்கு புரியுது, ஹீலியம் ரோட்ல இருக்கிற எஸ்யூவி கார் இந்த ராபினுக்கு சொந்தமானது, அந்த காருக்கு பக்கத்தில் கொலை செய்யப்பட்டு சடலமாக இருக்கிறது இவங்க பொண்ணு Robin அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. உடனே பதட்டமான இவங்க அம்மா அப்பா கிரைம் சீனுக்கு போறாங்க. அங்க சடலமா இருக்கிற தன்னோட பொண்ணோட உடலை பார்த்து இது Robin அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. இறந்து போன அந்த ராபினோட உடலை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் போலீஸ் ஆஃபீஸருக்கு என்ன தெரியுதுன்னா, அவங்க தலையில பல இடங்கள்ல கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு பேரு பிளண்ட் ஃபோர்ஸ் டிராமான்னு சொல்லுவாங்க. ஒரு 4-5 இடத்துல கடுமையான காயம் ஏற்பட்டதுனால தான் அவங்க மரணம் நிகழ்ந்திருக்குங்கிறது தெரியுது. ஸோ இதை பார்த்தாலே தெரியுது இது ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஒரு கொலைன்னு. இப்போ இந்த ராபினோட அம்மா அப்பா கிட்ட போலீஸ் கேட்குறாங்க, உங்க பொண்ணை யார் கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, Robin இறந்து போறதுனால யாருக்கு என்ன லாபம்னு விசாரிக்கும் போது ஒரு நொடி கூட தாமதிக்காம இந்த ராபினோட அம்மா அப்பா என்ன சொல்றாங்கன்னா, என்னோட பொண்ணோட திருமண வாழ்க்கை சோகத்தில் முடிஞ்சிருக்கு, அந்த கணவருக்கு இன்னொரு அஃபையர் வந்திருக்கு, ஸோ எனக்கு என்னமோ அவங்க கணவரோ இல்லை அந்த கணவரோட புது மனைவியோ இவங்க 2 பேரில் யாராவது ஒருத்தர் தான் என்னோட பொண்ணை கொலை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி இந்த ராபினோட அம்மா அப்பா சொல்றாங்க. இப்போ போலீஸ் அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளே அந்த ஜெர்மிங்கிற நபரோட வீட்டு கதவை தட்டுறாங்க. உள்ள கதவை திறந்துட்டு வரும்போது அந்த ஜெர்மி அண்ட் கேத்தி 2 பேர்த்திட்டையும் விசாரிக்கிறாங்க. கேத்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்த இன்சிடென்ட் நடந்தப்போ நான் என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தேன், நைட்டு 11:30 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். ஸோ எனக்கு உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, இப்போ டிவியில் பார்த்தா எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கே பயங்கர ஷாக்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அவங்க கணவர் ஜெர்மிகிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் என்னோட அங்கிள் வீட்டில் இருந்தேன், நைட்டு 9:30 10 மணிக்கு தான் வந்தேன், வந்து அப்படியே சோஃபாவில் படுத்தவன் அப்படியே தூங்கிட்டேன், காலையில் எந்திரிச்சு நியூஸ் பார்க்கும்போது தான் எனக்கே தெரியுது. ஸோ எங்கள் 2 பேர்த்துக்குமே ராபினோட மரணம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
உண்மையிலேயே ராபினை யாரு கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத எங்க ரெண்டு பேராலுமே யூகிக்க முடியலங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் கிட்ட சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் சொல்ற தகவல்லேருந்து போலீஸுக்கு எந்தவித ஒரு ஃபர்தரான குழுவும் கிடைக்கல. இவங்க சொல்ற தகவலை வச்சு இந்த கேஸை ஃபர்தராக போலீஸால எடுத்துட்டு போகவும் முடியல. இந்த டயத்தில் போலீஸ் கிரைம் சீனை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது இந்த கேஸில் போலீஸுக்கு ஒரு மிக முக்கியமான தடயம் கிடைக்குது. அதாவது இந்த ராபினுக்கு சொந்தமான பிளாக் கலர் எஸ்யூவி காரோட கண்ணாடியில் பிங்க் கலர்ல சில பெயிண்ட் மெட்டீரியலை கண்டுபிடிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம கார் எடுத்துகிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆட்டோ வந்து நம்ம காரில் இடிச்சிருச்சு அப்படின்னா ஆட்டோ வந்து எல்லோ கலரில் இருக்கும். அந்த எல்லோ கலர் பெயிண்ட் நம்ம காருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும். அதே மாதிரி தான் இந்த எஸ்யூவி காரோட கண்ணாடியில் பிங்க் கலரில் சில பெயிண்ட் மெட்டீரியல் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அந்த மெட்டீரியல் கீழே, அந்த எஸ்யூவி காருக்கு கீழே உடஞ்சி போன சில மெட்டல் ஃப்ராக்மெண்ட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மெட்டல் ஃப்ராக்மெண்ட்டை பார்க்கும்போது போலீஸ் ஆஃபீஸருக்கு தெரியுது, இது ஒரு துப்பாக்கியிலேருந்து உடஞ்சி விழுந்த சில பீஸ் மாதிரி தெரியுது. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு துப்பாக்கியை வச்சு யாரோ ஒரு நபர் இந்த எஸ்யூவி காரோட கண்ணாடியில் அடிச்சிருக்காங்க. அப்போ அந்த துப்பாக்கியில் இருக்க பெயிண்ட் மெட்டீரியல் இந்த கண்ணாடிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குன்னு தெரியுது. பட் பிங்க் கலர்ல ஒரு பெயிண்ட் மெட்டீரியல் இருக்கிறதுனால மேபி நிறைய பேர் பிங்க் கலர்ல கூட துப்பாக்கி வச்சிருப்பாங்க, பிங்க் வித் பிளாக் கலர் காம்பினேஷன்ல. ஸோ அந்த மாதிரி பிங்க் கலர்ல இருக்கிற ஒரு துப்பாக்கியை வச்சு ஒரு நபர் இந்த விண்டோல அடிச்சிருக்காரு. அப்போ இந்த பெயிண்ட் மெட்டீரியல் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அப்போ அந்த துப்பாக்கி சைடில் உடஞ்சி அதில் இருக்கிற மெட்டல் ஃப்ராக்மெண்ட் கீழே விழுந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சினாரியோக்கு வர்றாங்க. பட் கிரைம் சீனை பொறுத்த வரைக்கும் இந்த ராபினை யாரோ தலையில அடிச்சு தான் கொலை செஞ்சிருக்காங்க. பட் இங்க எங்க துப்பாக்கி வந்தது அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியல. பட் இந்த ராபினோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது தான் போலீஸ் ஆஃபீஸருக்கு தெரியுது, கொலை செய்யப்பட்ட ராபினோட தலைப்பகுதியில் 2 துப்பாக்கி குண்டுகள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஃபைனலாக போலீஸ் என்ன மாதிரி ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றாங்கன்னா, மேபி ஒரு நபர் துப்பாக்கியை வச்சு இவங்களை சுட்டு கொலை பண்ணியிருக்காரு, அந்த துப்பாக்கியை வச்சு இவங்க காரில் அடிச்சிருக்காரு அப்படிங்கிற ரெண்டு விஷயம் மட்டும் போலீஸுக்கு புரியுது. பட் அன்பார்ச்சுனேட்டா இவங்க தலைக்குள்ள போன துப்பாக்கி குண்டு சேதம் அடைஞ்சதுனால அந்த துப்பாக்கி குண்டு எந்த துப்பாக்கியிலேருந்து வந்தது அப்படிங்கிறத பேலிஸ்டிக் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸுக்கு இருக்கிற ரெண்டு மிக முக்கியமான சஸ்பெக்ட் கொலை செய்யப்பட்ட ராபினோட கணவர் ஜெர்மி, அந்த ஜெர்மியோட கரண்ட் ஒய்ஃப் கேத்தி அப்படிங்கிற பெண்மணி தான். இப்போ போலீஸ் அவங்களோட டீட்டெயிலான விசாரணையை அவங்க கணவர் ஜெர்மி கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. நீங்க கடைசியா எப்போ உங்க மனைவியை தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இவர் சொல்றாரு, அதாவது ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு என்னோட மனைவிக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன், அவங்ககிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, ஸோ நான் ஃப்ரீயாக விட்டுட்டேங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி, எதுக்காக உங்கள் மனைவிக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்க, அதாவது முன்னாள் மனைவிக்கு அனுப்பிச்சிங்கன்னு கேட்டதுக்கு இவர் என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைகளை அடுத்த வருஷம் ஸ்கூலில் சேர்க்கணும், அது சம்மந்தமாக அவகிட்ட பேசுறதுக்காக தான் மெசேஜ் அனுப்பிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பட் அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாதுங்கிறாரு. பட் போலீஸ் இந்த மீன் டைம் கொலை செய்யப்பட்ட ராபினோட ஃபோன் ரெக்கார்ட், அவங்க ஃபோனில் இருக்க டெக்ஸ்ட் மெசேஜ் எல்லாத்தையும் எடுத்து படிச்சிருக்காங்க. அந்த மெசேஜ் படி பார்த்தீங்கன்னா ஜெர்மி ஏற்கனவே இந்த ராபினுக்கு என்ன மெசேஜ் அனுப்பிச்சிருக்காருன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஹீலியம் ரோட்ல சாயங்காலம் 7 மணிக்கு சந்திக்கிறதா ஒரு பிளான் இருந்திருக்கு. இப்போ போலீஸ் இந்த ஜெர்மி கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் உங்கள் மனைவிக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னு சொன்னீங்க, பட் உங்கள் மனைவியை மீட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிளான் இருந்ததான்னு கேட்குறாங்க. அப்போ ஜெர்மி என்ன சொல்கிறாரு, நோ நோ நோ, என்னோட மனைவியை மீட் பண்ணுற மாதிரி எனக்கு எந்த பிளானுமே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ போலீஸ் என்ன சொல்கிறாங்க, உங்கள் மனைவியோட செல்ஃபோன்லேருந்து எல்லா மெசேஜையும் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம், உங்களுக்கு நான் இப்போ இன்னொரு சான்ஸ் தரேன், இந்த கொஸ்டினை நான் திரும்ப கேட்குறேன், இப்போ சொல்லுங்க, உங்க மனைவியை உங்களுக்கு மீட் பண்ற மாதிரி ஒரு பிளான் இருந்ததான்னு கேட்டதுக்கு இப்போ பதட்டமான இந்த ஜெர்மி தான் ஏற்கனவே சொன்ன ஸ்டோரியை இப்போ மாத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஓ சாரி சாரி, நான் மறந்துட்டேன், சாயங்காலம் 7 மணிக்கு ஹீலியம் ரோட்ல வச்சு நானும் என்னோட மனைவியும் மீட் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு பிளான்ல இருந்தது உண்மைதான், அதை நான் ஃபர்ஸ்ட் சொல்ல மறந்துட்டேன், அது என்னோட தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி செகண்ட் டைம் இவரோட ஸ்டோரியை மாற்றி சொல்றாரு. சரி, நீங்க எதுக்காக உங்க முன்னாள் மனைவியை பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இப்போ இவர் சொன்ன ஸ்டோரி எல்லாத்தையும் கிளப் பண்ணி வேற மாதிரி சொல்றாரு. நாங்கள் 7:30 மணிக்கு மீட் பண்ணுறதா இருந்தோம், ஸோ 6 மணிக்கு மெசேஜ் பண்ணேன், என்னோட முன்னாள் மனைவிட்டு எந்த ரெஸ்பான்ஸும் வரலைங்கிறதுனால நாங்கள் அந்த ஹீலியம் ரோடில் வச்சு மீட் பண்ணல, என்னோட குழந்தைகளோட படிப்பு சம்மந்தமும் அவங்களோட எதிர்கால சம்மந்தமாகவும் டிஸ்கஸ் பண்ணலாம் தான் மீட் பண்ணோம், ஸோ அவங்க ரிப்ளை பண்ணலைன்னு சொல்ல விட்டு சரி ஏதோ ஒரு வேலையில் இருக்காங்க நான் விட்டுட்டேன், இதுக்கு மேலே எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டோரி ரெண்டாவது ஸ்டோரி ரெண்டுமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. இப்போ போலீஸ் அவர்கிட்ட அடுத்த கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகே, உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும், உங்களோட கரண்ட் மனைவி கேத்திக்கும் உங்களோட முன்னாள் மனைவிக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்ததான்னு கேட்டதுக்கு எஸ், நிறைய பிரச்சனை இருந்தது அப்படிங்கிறத சொல்றாரு. அதாவது கேத்திக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு தன்னோட கணவர் ஜெர்மி தன்னோட முன்னாள் மனைவியோட இன்னுமே உடல் ரீதியான தொடர்புல இருந்ததுனால இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு கடுமையான சண்டை வந்துட்டு இருக்கு. ஈவன் இந்த Robin கொலை செய்யப்படுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேத்தி தன்னோட கணவர் ஜெர்மிக்கு 300 மெசேஜ் பயங்கர கோபமா ஆரம்பிச்சிருக்காங்க. நீ என்னை ஏமாத்திட்டு இருக்க, உன்னோட முன்னாள் மனைவி கூட நீ இன்னுமே தொடர்புல இருக்கங்கிற மாதிரி அந்த மெசேஜில் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த மெசேஜில் கடைசியாக கேத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி ஓகே, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, இந்த பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன், இதை எப்படி சால்வ் பண்ணணும்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி கேத்தி அவங்க கணவருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பி விட்டுருக்காங்க. ஜஸ்ட் இந்த கேஸை திங்க் பண்ணி பாருங்க. ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, மூணாவதா ஒரு நபர் ஒரு பெண் உள்ள வர்றாங்க. அப்போ அந்த பெண்ணால குடும்பத்தில் பிரச்சனை வருது. அப்போ அந்த மனைவி ராபினுக்கு தன்னோட கணவருக்கும் அந்த டீனேஜ் பெண்ணுக்கும் தொடர்பு இருக்கான்னு சந்தேகப்படுறாங்க. அது உண்மையாகி இவங்க டிவோர்ஸ் ஆகி அந்த பெண்ணோட இவர் ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. தன்னோட முன்னாள் மனைவியோட தன்னோட கணவருக்கு தொடர்பு இருக்குமான்னு இவங்க சந்தேகப்படுறாங்க. உண்மையிலேயே இந்த ஜெர்மியோட லைஃபை என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கடைசியா ஜெர்மி சொன்ன ஒரு விஷயம் போலீஸுக்கு கேத்தி மேல அளவுக்கு அதிகமான சந்தேகத்தை உண்டு பண்ணுது. Because இவங்க கோமா மெசேஜ் அனுப்பிச்சப்ப கடைசியில் I will take care of myself அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஓ முன்னாள் மனைவி நானே பார்த்துக்கிறேன்டா, நீ என்னடா சொல்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம். ஒருவேளை கேத்தி தான் இந்த ராபினை கொலை பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிற ஆங்கிள்லையும் போலீஸ் சந்தேகப்படுறாங்க. பட் இந்த கேஸில் இப்போ ரீசெண்டாக வந்த பிரேத பரிசோதனை அறிக்கைப்படி ராபினோட தலையில துப்பாக்கி குண்டுகள் இருந்ததுனால அவங்க துப்பாக்கியால தான் சுட்டு கொலை பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. பட் இதுக்கு முன்னாடி போலீஸ் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, அவங்கள யாரோ தலையில அடிச்சு தான் கொலை பண்ணாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதனால போலீஸ் இப்போ உடனே பதட்டமா அந்த கிரைம் சீனுக்கு போயிட்டு துப்பாக்கியால தான் சுட்டு கொலை பண்ணாங்க அப்படின்னா ஷெல் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாக ஒரு துப்பாக்கி குண்டை வெளிப்புறமா ஒரு கேஸ் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த ஷெல் கேஸ் என்ன ஆகும் அப்படின்னா துப்பாக்கி குண்டு பாயும் போது வெளியில தெரிச்சிட்டு வரும். ஒவ்வொரு துப்பாக்கி குண்டுக்கும் ஒரு ஷெல் கேஸ் வரும். அந்த ஷெல் கேஸ் எந்த கிரைம் சீன்லையும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். Because அந்த ஷெல் கேஸை வச்சு தான் இந்த துப்பாக்கியிலேருந்து இந்த தோட்டா வந்து இவங்களை கொலை பண்ணப்பட்டதா அப்படிங்கிறத பேலிஸ்டிக் டெஸ்ட்னு ஒன்று பண்ணுவாங்க. அதனால போலீஸ் பதட்டமாக அந்த கிரைம் சீனுக்கு போயிட்டு அந்த ஷெல் கேஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. மொத்தம் 2 ஷெல் கேஸ் கிடைக்குது. ஸோ இப்போ போலீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா புரியுது. ஒன்று ஜெர்மி இல்லை ஜெர்மியோட மனைவி கேத்தி, இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் ராபினை கொலை பண்ணிருக்கணுங்கிற மாதிரி சந்தேகப்பட்ட போலீஸ் இவங்க 2 பேர்த்தையும் பற்றி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது இன்னொரு விஷயம் தெரிய வருது. இவங்க 2 பேர்த்துக்குமே துப்பாக்கி நிறைய வாங்கி வீட்டில் கலெக்ஷன் மாதிரி வச்சிருக்காங்க. சில பேருக்கு எப்படி ஒரு நாய் வாங்குறது ரொம்ப பிடிக்குமோ, கார் வாங்குறது ரொம்ப பிடிக்குமோ, அந்த மாதிரி இவங்களுக்கு துப்பாக்கி மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால வெரைட்டி ஆஃப் துப்பாக்கியை வாங்கி வீட்டில் வச்சிருக்காங்க. அடிக்கடி துப்பாக்கி சுடுற பயிற்சியும் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் இந்த கேத்தியோட சோசியல் மீடியா ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது கேத்தி துப்பாக்கி சுடுற பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு சொந்தமான நிறைய துப்பாக்கிகளை பக்கத்தில் அடுக்கி வச்சிருக்காங்க. அதுல ஒரே ஒரு துப்பாக்கி மட்டும் போலீஸ் கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியுது. அந்த துப்பாக்கி பிங்க் கலர்ல இருக்கு. அதை பிங்க் வித் பிளாக் கலர் காம்பினேஷன்ல இருக்கு. அப்படியே அந்த போட்டோவை ஜூம் பண்ணி பார்க்கும்போது இவ்வளோ ஒரு வித்தியாசமான கலர்ல எந்த துப்பாக்கியும் போலீஸ் பார்த்ததில்ல. சடனா போலீஸ் என்ன ஸ்ட்ரைக் ஆகுதுன்னா, கொலை செய்யப்பட்ட ராபினோட எஸ்யூவி கார்ல இருக்க அந்த விண்டோல ஒரு பிங்க் கலர்ல பெயிண்ட் மெட்டீரியல் இருக்கு. அதுல துப்பாக்கியிலிருந்து உடஞ்சி வந்த சில மெட்டல் ஃபிராக்மெண்ட்ஸையும் பார்க்குறாங்க. இதை பார்க்கும்போது போலீஸ்க்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை கேத்திக்கு சொந்தமான இந்த துப்பாக்கியை வச்சு தான் Robin ஏன் கொலை செய்யப்பட்டிருக்க கூடாதுன்னு சந்தேகப்பட்ட போலீஸ் இந்த போட்டோவை ஒரு எவிடன்ஸாக வச்சுட்டு இந்த ஜெர்மி அண்ட் கேத்தியோட வீடை ஃபுல்லாக சர்ச் பண்ணுறதுக்கு போலீஸ் சர்ச் வாரண்ட் வாங்குறாங்க. ஒரு நாள் சர்ச் வாரண்ட் கிடச்சி அவங்க வீடை ஃபுல்லாக சல்லடை போட்டு தேடுறாங்க. நிறைய துப்பாக்கி கலெக்ஷன் இருக்கு. ஃபைனலாக ஒரு கபோர்டை ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்குள்ள பிங்க் வித் பிளாக் கலர்ல ஒரு துப்பாக்கி இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. 22 கேலிபர் துப்பாக்கி. இதை வச்சு தான், இந்த மாதிரி ஒரு துப்பாக்கியை வச்சு தான் Robin கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதுவும் அந்த துப்பாக்கியில அடியில சில ஃப்ராக்மெண்ட் உடஞ்சிருக்கிறத பார்க்குறாங்க. கிரைம் சீனில் கிடைச்ச அந்த மெட்டல் ஃப்ராக்மெண்ட் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, கிரைம் சீனில் கிடைச்ச மெட்டல் ஃப்ராக்மெண்ட் இந்த துப்பாக்கியிலிருந்து தான் வந்திருக்கு. கிரைம் சீனில் அந்த எஸ்யூவி கார் விண்டோல இருந்த பிங்க் கலர் பெயிண்ட் மெட்டீரியலும் இந்த துப்பாக்கியிலிருந்து தான் வந்திருக்குங்கிறத அறிவியல் ரீதியாக ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் நிரூபிக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து போலீஸ் என்ன மாதிரி கன்க்ளூட் பண்ணுறாங்கன்னா, கேத்திக்கு சொந்தமான பிங்க் கலர் துப்பாக்கியை வச்சு தான் Robin கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. இப்போ போலீஸ் இந்த ஜெர்மியை திரும்ப விசாரணை கூட்டிட்டு வராங்க. இப்போ போலீஸ் கிட்ட இருக்க விசாரணை அந்த தடயங்கள் எல்லாத்தையும் வச்சு ஜெர்மியை கன்ஃபரன்ட் பண்ணும்போது மூணாவது முறையா இந்த ஜெர்மி தன்னோட ஸ்டோரியை மாத்துறாரு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு, என்னோட மனைவிக்கு ஜஸ்ட் மெசேஜ் தான் அனுப்பேன்னு சொன்னாரு. ரெண்டாவது அவங்கள பார்க்க போறதா ஒரு பிளான் இருந்துச்சுன்னு சொன்னாரு. இப்போ மூணாவது அவர் சொல்ற ஸ்டோரி இந்த வழக்குல ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை உண்டு பண்ணுது. இப்போ ஜெர்மி என்ன சொல்றாருன்னா, நான் பிளான் பண்ணபடி என்னோட மனைவியை ஹீலியம் ரோட்ல 7:30 மணிக்கு நான் பார்க்க போனது உண்மைதான். அங்க வச்சு என்னோட மனைவியை, முன்னாள் மனைவியை நான் பார்த்தேன். நானும் ராபினும் பேசிட்டு இருக்கும்போது எப்படியோ நான் என்னோட முன்னாள் மனைவியை பார்க்க போறத கேத்தி அறிஞ்சுக்கிட்டு பின்னாடியே ஒரு கார் எடுத்துட்டு வந்துட்டாங்க. எங்க ரெண்டு பேர்த்தையும் கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க. நாங்க என்னதான் தப்பு பண்ணாட்டா கூட, எங்களோட குழந்தைகளோட எதிர்காலத்தை பத்தி பேசுறதுக்காக வந்தா கூட கேத்தியால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. கேத்தி அவங்க கார்ல இருந்து இறங்கி நேரா Robin கூட பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரோட சண்டையும் விலக்கி விடுறதுக்கு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், என்னால் முடியல, என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட கார் எடுத்து கிளம்பிட்டு போயிட்டேன். அப்படி போனதுக்கு அப்புறம் தான் நியூஸ் பேப்பரில் நான் பார்த்தேன், மறுநாள் டிவியில் பார்த்தேன், இந்த மாதிரி Robin கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு. So of course you are right, ராபினை கொலை செஞ்சது என்னோட கரண்ட் மனைவி கேத்தி தான். அவங்களோட பிங்க் கலர் துப்பாக்கியை வச்சு தான் சுட்டு கொலை பண்ணியிருக்காங்க. அப்ப மாதிரி ஜெர்மி தன்னோட கரண்ட் மனைவிக்கு அகைன்ஸ்டா எல்லா விஷயங்களையும் போலீஸ் கிட்ட சொல்றாரு. இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எல்லா கேஸ்லையுமே சரி போலீஸ் ரெண்டு விஷயங்களை பார்ப்பாங்க. ஒன்று மோட்டிவ், அதுக்கப்புறம் தடயம். அதுவும் ஃபாரன்சிக் தடயமாக இருந்தால் ஈஸியாக அந்த கேஸ் சால்வ்டு. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் மோட்டிவ் அப்படிங்கிறது கிளியராக இருக்கு. கேத்தி ஏன் ராபினை கொலை செய்யணும்? தான் என்னதான் தன்னோட கணவரை அந்த பொண்ணுக்கு சொந்தமான ஒரு நபரை பிரிச்சுட்டு வந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தா கூட அஃபீஷியலாக இப்போ நான் தான் மனைவி, நீ போய் உன்னோட முன்னாள் மனைவி கூட திரும்பவும் உடல் ரீதியான தொடர்புல இருக்கும்போது அது எனக்கு பிடிக்கல, அந்த பெண் மேலே எனக்கு அளவு கடந்த வெறுப்பு ஏற்படுது, அதனால அந்த பெண் இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது. ஸோ Robin இறந்து போனா இவங்களோட என்ன லாபம், இவங்க லைஃப் பேக் டு நார்மல் ஆகும், ஜெர்மி முழுவதுமாக தனக்கு தான் கிடைப்பாரு அப்படிங்கிற காரணத்துக்காண்டி தான் ராபினை கொலை பண்ணியிருக்காங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இது வந்து மோட்டிவ். அறிவியல் ரீதியான ஆதாரமும் இருக்கு. இவங்களுக்கு சொந்தமான பிங்க் கலர் துப்பாக்கியை வச்சு தான் சுட்டு கொலை பண்ணியிருக்காங்க. அந்த பிங்க் கலர் துப்பாக்கியிலேருந்து வந்த பெயிண்ட் மெட்டீரியல், அதுலேருந்து உடஞ்ச ஃப்ராக்மெண்ட் எல்லாமே கிரைம் சீனில் கிடைச்சிருக்கு. Simple case closed, open and shut கேஸ்ன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ இந்த கேஸில் காம்ப்ளிகேஷன் கிடையாது. சக்சஸ்ஃபுல்லாக இந்த கேஸை போலீஸ் சால்வ் பண்ணிட்டாங்க. இப்போ ராபினை கொலை பண்ண வழக்கில் இந்த கேத்தியை அரெஸ்ட் பண்ணி இந்த கேஸ் கோர்ட்டு விசாரணைக்காக ட்ரையலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த கேத்தி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு தவறான நபரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, நான் Robin மேலே எனக்கு ஒரு கோபம் இருந்தது உண்மைதான், பட் அதுக்காக ராபினை நான் கொலை பண்ணலைங்கிற மாதிரி அவங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஜென்ரலாக அரெஸ்ட் பண்ற எல்லா குற்றவாளிகளும் இதை தான் சொல்லுவாங்க. அதனால இவங்களுக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்கள் இருக்கிறதுனால போலீஸ் அதை பற்றி ரொம்ப பெருசாகவே ஒரி பண்ணிக்கல. அதனால இந்த கேஸ் ட்ரையலுக்கு போகணுங்கிறதுக்காக இந்த கேத்தியை போலீஸ் ஜெயிலில் அடைக்கிறாங்க. நிறைய கேஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ட்ரையல் அப்படிங்கிறது உடனேலாம் நடக்காது. நம்ம ஏதோ கிரைம் ஸ்டோரில் சொல்கிற மாதிரி அரெஸ்ட் பண்ணுறாங்க, அடுத்த நிமிஷத்தில் ட்ரையல் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. Because எதுக்காக போலீஸ் இந்த ட்ரையலுக்கு நிறைய டைம் எடுத்துப்பாங்க அப்படின்னா எவிடன்ஸை ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணுவாங்க. சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, பட் அந்த நபருக்கு அகைன்ஸ்டாக சரியான எவிடன்ஸை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண முடியலன்னா அந்த நபர் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த நபர் ஜெயிலுக்குள்ள இருக்க டயத்தை அழகாக பயன்படுத்திக்கிட்டு அவருக்கு அகைன்ஸ்டாக நிறைய எவிடன்ஸை ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ட்ரையலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் இந்த கேத்திக்கு அகைன்ஸ்டாக எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணி இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. பட் ப்ராசிக்யூட்டர் டீம் அப்போ கூட பார்க்குறாங்க, ஏதோ ஒரு எவிடன்ஸ் மிஸ் ஆகுற மாதிரி இருக்குன்னு பார்க்கும்போது கணவர் ஜெர்மி சொன்ன மாதிரி கேத்தி அந்த கொலை செய்யப்பட்ட இடத்துல தான் இருந்தாங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு இன்னொரு ஆதாரத்தை போலீஸ் தேடும்போது, இது நம்ம ஜென்ரலாக எல்லா கேஸ்லையும் யூஸ் பண்ணுறதான் செல்போன் சிக்னல் வச்சு கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரி Robin கொலை செய்யப்பட்டப்போ கேத்தி எங்கே இருந்தாங்கன்னு பார்க்கும்போது அவங்க செல்போன் சிக்னல் கிட்டத்தட்ட ஹீலியம் ரோடுக்கு பக்கத்தில் இருந்ததுனால இது இந்த கேத்திக்கு அகைன்ஸ்டா ஒரு மிக முக்கியமான தடயமாக பார்க்கப்படுது. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆல் செட். எனி டைம் இந்த கேத்தியோட கேஸ் ட்ரையலுக்கு போகலாம், அவங்களுக்கு தண்டனை கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கு. நம்ம எவ்வளவோ கிரைம் கேசஸ் பார்த்துருப்போம். இந்த கேஸை பார்க்கும்போது மோட்டிவ் கிளியரா இருக்கு. இந்த கேத்திக்கு அகைன்ஸ்டா எவிடன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கு, ஃபாரன்சிக் எவிடன்ஸ் பக்காவா இருக்கு. அதனால கேத்திக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும், அவங்க தான் ராபினை கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த கேஸை ட்ரையலுக்கு எடுத்துட்டு போறதுக்காக ப்ராசிக்யூட்டர் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கேஸ்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய திருப்பம் நிகழுது. அப்படி என்ன மாதிரி ட்விஸ்ட் இந்த கேஸ்ல நடந்தது? எல்லா எவிடன்ஸுமே கரெக்டா இருக்கிறதுனால கேத்தி தானே கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல இந்த கேஸ்ல வேற ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா, வேற ஏதாவது ஒரு நபர் இன்வால்வ் ஆயிருப்பாரா அப்படிங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச இந்த ராபினோட கொலை வழக்குல இனிமேல் என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவோட இரண்டாம் பாகத்துல நாளைக்கு சனிக்கிழமை உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பா நீங்க யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இந்த கேஸ்ல காத்துட்டு இருக்கு. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, கேத்தி தான் கொலை பண்ணியிருப்பாங்களா? கேத்திக்கு அகைன்ஸ்ட் அது இவ்வளோ தடயம் இருக்கு, அவங்க துப்பாக்கி இருக்கு, செல்போன் சிக்னல் அங்கே தான் இருந்திருக்கு. இதையும் தாண்டி இந்த கேஸில் ஏதாவது ட்விஸ்ட் இருக்குங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா? அதோட விடையோட இந்த வீடியோவோட இரண்டாம் பாகத்தில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். இந்த இரண்டாம் பாகம் அப்படின்னு சொன்னவொன்னே சில பேருக்கு கோபம் வரும், சில பேருக்கும் டிசப்பாயின்மெண்ட் வரும். பட் இந்த கேஸ் அப்படி I want to நல்ல டீட்டெயிலாக அந்த கேஸை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இது என்னமே ஷார்ட்டாக சொல்லி ஒரு வீடியோவை நான் போட்டிருக்க முடியும். பட் அப்படி இருந்தால் கூட இந்த கேஸில் நிறைய கண்டென்ட் இருக்கிறதுனால இதை ரெண்டு பார்ட்டாக பண்ணணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அகைன் செகண்ட் பார்ட் ஒன்று சும்மா வானத்துலேருந்து வர்றது போகிறதில்ல, ஒவ்வொரு வீடியோக்கும் போடுற அதே எஃபர்ட்டை தான் நான் போடணும். ஈவன் எனக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்குது, நாளைக்குள்ள அந்த செகண்ட் பார்ட்டை போகிறதுனால எனக்கு இது ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் தான். பட் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் உறுதியாக சொல்ல முடியும், இந்த கேஸோட இரண்டாம் பாகத்தில் நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய திருப்பம் காத்துட்ருக்கு. இந்த வீடியோவோட இரண்டாம் பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.